ஆ சொல்லுங்க சாமி, சாமி சொல்லுங்க.
என்ன மறந்துட்டியாப்பா?
சார் அதை மறக்க மாட்டேன். எப்படி மறப்பா உங்களை? உங்களுக்கு
சுப்பையா மகள், அதாவது ஒரு மகள் வந்து காதல் தோல்வியால் தற்கொலை பண்ணிட்டா இல்லையா?
ஆமா சாமி, சொன்னீங்களா நீங்க?
ஆமா, ரெண்டு மகள்கள். என்ன ஒரு மகள் காதல் தோல்வியால விட்டு விட்டு ஓட்டிட்டா, ஓட்டிட்டல காதல்
ஆமா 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 சாமி. ஆமா
ஒரு மகள் காதல் தோல்வி, ஒரு மகள் ஒரு காலை விட்டு ஓடிட்டா.
ஆமா
உன் பொண்ணு உங்ககிட்ட பேச்சைக்காக ஓடிட்டா.
ஆ
நிறைய பேர் அதான் செய்யறாங்க. அதாவது ஒரு பொண்ணு ஒரு பையன் சரியில்லையா, எங்கம்மா ஜோசியரை பார்த்து அதை பரிகாரம் பண்ணி அந்த பையனை கட் பண்ணலாம்.
ஆமா சாமி. ஆமா சாமி.
ஒரு பையன் வந்து நல்ல பையனா அந்த பையனை கல்யாணம் பண்ணுமா, அது பரிகாரம் பண்ணி அந்த பையனை கல்யாணம் பண்ணலாம். நிறைய பேர் அது மாதிரி பண்றது கிடையாது, பின்னாடி வருத்தப்படுறீங்க. அதே மாதிரி உங்க பொண்ணு எவ்வளோ அம்மா வானம்மா பையன் நல்ல பையன் இல்லம்மா எவ்வளோ சொல்லி பார்த்தீங்க, உங்க பொண்ணு கேட்கவே இல்லை.
ஆமா கேட்கவே இல்லை.
போலீஸ் கூட போனீங்க, அவங்க மேஜர் அவங்களை ஒன்றும் செய்ய முடியாதுட்டாங்க.
ஆமா ஆமா சாமி.
கெஞ்சி கெஞ்சி கேட்டீங்க பொண்ணுகிட்ட, அழுதிங்க, ஓன்னு அழுதிங்க, அழுதிங்களா?
ஆமா, அது நான் அதுதான் காலை பிடிச்சி
காலை பிடிச்சி அழுதிங்க. அம்மா வந்துருமா வானாமா அந்த பையன், நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோமான்னு சொன்னீங்களா?
ஆமா ஆமா கேட்க மாட்டேன் சாமி.
எனக்கு அந்த பையன் தான் ஒன்று, எங்க அப்பா அம்மா வேணான்னு சொல்லி ஓடிச்சு, ஓடிச்சா?
ஆமா
ஸ்டேஷன்ல எங்க அப்பா அம்மா தேவையில்லைன்னு சொல்லிச்சு, சொல்லிச்சா?
ஆமா சொல்லிட்டு சாமி.
ஐயா சொல்லு, உண்மையா சொல்லு, உண்மையா பொய்யா?
உண்மைதான் சாமி.
ஆமா, அதாவது வந்து போனா அவதான் ஒண்ணுன்னு சொல்லிட்டு உன்னை வந்து மன நிம்மதி போயிடுச்சு, போயிடுச்சா?
ஆமா போயிட்டு சங்கடமா சங்கடமா தான் இருக்கும் ரெண்டு பேரும்.
அன்னையிலேருந்து நிம்மதி போயிடுச்சு உங்களுக்கு.
ஆமா
அந்த பொண்ணு எப்ப போச்சோ அதுல நிம்மதியா போயிடுச்சு.
ஆமா நிம்மதியா போயிட்டு சாமி.
எப்படிலாம் வளர்த்து அந்த பொண்ணு, எப்படிலாம் காப்பாற்றணும்.
ஆமா
ஒரு பொண்ணு தான் எழுந்துட்டோம், இந்த பொண்ணுக்காக நம்ம கையில கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு ஆசைப்பட்டீங்க இல்லையா?
ஆமா சாமி.
ஒரு பொண்ணு வந்து தற்கொலை பண்ணீங்களா? சூசைட்
ஆமா பண்ணிட்டுங்க.
எப்படி பண்ணீங்களா தற்கொலை?
அதுக்கெல்லாம் மனநிலை
அடேடே, இது அதுதான். அந்த பொண்ணுக்கு வந்து போனா ராகு திசை, அந்த ராகு திசையில அந்த இறை பரிகாரம் பண்ணி தான் உங்க பொண்ணு தற்கொலை பண்ணிக்க மாட்டா.
ஆ ஆ சரி.
நிறைய பேர் வரக்கூடிய ஆபத்து முன்கூட்டியே சொல்லிடுவேன், இது மாதிரி பிரச்சனை இருக்குது பார்த்துன்னு சொல்லுவேன்.
ஆமா
நிறைய பேர் என்ன செய்வாங்க, அடப்பா ஜோசியமா அண்ணா கிடையாது, யாருப்பா ஜோசி நம்புறேன்னுவாங்க. கட்சியில வந்து அதனுடைய எனக்கு முன்னாடி வந்தா அந்த பொண்ணை காப்பாத்திட்டா காப்பாத்திக்க மாட்டான். அதாவது நான் சொல்ற ஜோசி உண்மையா பொய்யா?
உண்மைதான் சாமி.
ஐயா நீங்க சொல்லாம நான் தானே சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா
நீங்க எதனா சொன்னீங்களா? அது இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை நீங்க சொன்னீங்களா?
இல்லை சொல்லலை.
நீங்க சொல்லாம ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணி பண்ணிட்டேன், ஒரு பொண்ணு உங்க பேச்சு கேட்க மாட்டா ஓடிட்டான்ட்டேன், போலீஸ்ல போயிட்டும் உங்க நீங்க அப்பா அம்மா தேவையில்ல அவர் தான் ஒண்ணு போயிட்டா இல்லையா?
ஆமா சாமி. ஆமா ஆமா.
அந்த பொண்ணு திரும்பி வருமானவா? வர வைக்கணும் வானவா?
சாமி வர வைக்கணும். அதுக்கு உங்கள்கிட்ட வந்தேன் அன்னைக்கு.
வர வைக்கிறேன், தைரியமா இரு. அந்த பொண்ணு வீட்டுல வந்து ஓடிடணும். அம்மா அப்பா அதை செய்து தப்புன்னு சொல்லிட்டு ஓடிட வைக்கிறேன், போதுமா?
ஆ சரி சாமி.
சரி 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 சரி.
தைரியமா இருங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. நான் சொல்ற ஜோசி உண்மையா இருந்தா நான் செய்கிற பரிகாரம் உண்மையா இருக்கு, உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமா?
உண்மைதான் சாமி.
கவலைப்படாதீங்க. எனக்கு முன்னாடி பார்த்தா அந்த காதலை கட் பண்ணி உன் பொண்ணு பேச்சு கேட்கிற மாதிரி நீங்க பாக்குற மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பேன்.
ஆமா.
உங்க பொண்ணு முன்னாடியே வந்தா தற்கொலை பண்ண மாதிரி, அதை மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்திக்காத மாதிரி, அந்த என்ன தோஷமா நிவர்த்தி பண்ணியிருந்தா உன் பொண்ணு நீண்ட ஆயுசா இருந்திருப்பா.
ஆமா சாமி.
இது ஜோசி உண்மைதானே?
உண்மைதான் சாமி, உண்மை.
நீங்க சொல்லாம நான் சொல்ற ஜோசியம்.
ஆமா சாமி.
வாங்க, நன்றி, வணக்கம், வாங்க.